திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலில் முன்னொரு காலத்தில், ராஜா காலத்தில் கொண்டி கொண்டின்னு ஒரு பெண் வந்து, ஒரு பெண்மணி ரொம்ப தியாகராஜாட்ட அவ்வளோ உயிராக இருந்திருந்தா. காலம்புற கோயில் பால் நைவேத்தியத்து திறக்கிறதுலேருந்து மத்தியானம் நட சாத்துற வரைக்கும், சாயந்தரம் திறந்து நட மூடுற வரைக்கும், இரவு வரைக்கும் சுவாமிகிட்டே இருந்துட்டு தொண்டு பண்ணிட்டு, சிவாச்சாரியா இருக்கலாம், அது என்னென்ன அடுத்தடுத்த காலங்களுக்கு என்ன உண்டோ தன்னால் முடிஞ்சதை தண்ணி கொண்டு கொடுக்கறது, பூ தொடுத்து கொடுக்கறது, அவரோட மெயினான வேலை பூ தொடுத்து கொடுத்து அதை தியாகராஜுக்கு சாத்த சொல்லி அழகு பார்த்துட்டு தியாகராஜாவை அவ்வளோ ரசிச்சுட்டு அவ்வளோ அற்புதமாக ஒரு வாழ்க்கை நடந்ததில் இங்கே கிடைக்கிற பிரசாதங்கள் எதையோ சாப்பிட்டுட்டு வானத்துலனா ஒரு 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 சாதாரண ஒரு சின்ன எளிமையாக ஒரு வீட்டில் இருந்துட்டு இருந்தார். அப்படி இருந்துட்டு இருக்கிறது நாளடைவில் ஒரு கோயிலுக்கு வரும்போது போகும்போது ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இவளை கண்டா பிடிக்காம போய், ஏதோ பேச்சுவார்த்தையில் பிடிக்காம போய் இவளை பற்றி துஷ்பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கிற மாரி செவி வழி வந்தது தான் கேட்டது. இது நம்மளே இட்டு கட்டி எதுவும் சொல்லக்கூடாது. சுவாமி விஷயத்தில் எங்கேயுமே நம்ம சொந்தமாக பேசக்கூடாது. அப்புறம் அப்படியே இந்த செய்தி காட்டு தீவாட்டம் பரவி அது மன்னரோட காலத்துக்கு காதுலையும் போய் விழுந்தோடனே மன்னர் கொண்டி இனிமேல் நீ கோவிலுக்கு வரக்கூடாது, உனக்கு பேர் வந்து உன்னோட இதுவாக இருக்குது, நல்ல பேர் இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டு காவலில் வச்சுடுறாரு. ஒரு காவலும் போட்டு வீட்டை விட்டே வெளில போடக்கூடாதுன்னு வீட்டிலேயே பூட்டிடுறாரு. கொண்டி உள்ளேயே இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறா. காலம்புற போது விடிஞ்சா ஆஹா கோயிலுக்கு போவோமே, கோயில் திறந்துருக்குமே, பால் நைவேத்தியம் ஆகிருக்குமே, அடுத்த ஜாமம் ரெண்டாவது காலம் ஆகிருக்குமே, மூணாவது காலம் உச்ச அபிஷேகம் ஆகிருக்குமே, உச்சி காலம் ஆகிருக்குமே, சாயந்தரம் சாயங்காலம் ஆகுமே, ஆரூரா தியாகேசான்னு அங்கே நின்றுட்டு சாப்பிடாமையே ஒரு மாதம் 2 மாதம் அப்படியே ரொம்ப உடம்பை வருத்தின்ட்டு அது உள்ளேயே இருந்து கஷ்டப்பட்டிருக்கா. ஏன்னா மன்னர் சொல்லும்போது அது கட்டுப்பட்டு தானே ஆகணும், வேறு வழி இல்லை, இல்லை சிறைச்சேதம் பண்ணிடுவார். அப்படிங்கும்போது இருந்துகிட்டே இருந்தாலாம். இப்படியே இருக்கிறத நாள் ஓடி போயிட்டே இருந்தது. திருவாரூரில் அப்போ அந்த காலத்தில் 10 சக்கரம் கொண்ட தேர், அருமையாக தேரை ராஜா சோழன் அருமையாக, விக்ரம சோழன்னா ஏதோ ராஜா பேர் சொல்லுவான்னு நினைக்கிறேன், அது கரெக்டாக தெரியாமல் சொல்லக்கூடாது. அப்படியே இருந்துட்டு இருக்கும்போது ராஜா வந்து என்ன பண்ணுறார், தேரை பிரமாதமாக அலங்கரித்து தெருவு அடைச்சான் தேர், 10 சக்கரம் தெருவு அடைச்சி வரும் தேர். அப்போல்லாம் பழைய தேரெல்லாம் அவ்வளோ இது. இப்பயும் இந்த திருவாரூர் தியாகராஜாவுக்கு தேருக்கு குறைவே இல்லை, இப்பயும் அற்புதமாக அதே மாதிரியே நடந்துட்டுருக்கு. இருந்தாலும் 10 சக்கரம் இப்போ நவீன இதில் சக்கரங்கள் பிரேக்கெல்லாம் பண்ணியிருக்கா. இப்போ முட்டுக்கட்டை தள்ளுறது, இழுக்கிறது, யானைகள் இழுக்கிறது, கிராமத்துலேருந்து எல்லோரும் வந்து இழுப்பா ராஜா உத்தரவு கட்டுப்பட்டு. அப்படி எல்லோரும் இழுக்கணும். தேரெல்லாம் ரெடி ஆகிடுது. ரெடி ஆனால் என்ன ஆகிடுச்சு, தேரோட திரைச்சியில் கூட பறக்க மாட்டேங்கிறது, அப்படியே நின்றுட்டு இருக்கு. திரையில் தொம்பைன்னு கட்டுவா, அதெல்லாம் கூட பறக்காமல் அப்படியே நின்றுட்டு இருந்ததுதான். சரி கலப்பலாமான்னா ராஜா வந்துட்டோன்னா ராஜா வந்தார், ராணி வந்தாங்க. வந்தோன்னே தேரை கலப்புங்கன்னாரு. தேரை கலப்பு எல்லாரும் இழுத்து பார்த்தா தேர் துளி கூட அசையலை, ஒரு தொம்பை கூட ஆடலை, அப்படியே இருந்துட்டு இருந்தது. இழுத்து இழுத்து பார்க்குறார் உள்ள, இந்த பக்கம் ஒரு 50 யானை, இந்த பக்கம் 50 யானை விட்டு இழுக்க சொல்கிறார், அதுக்கும் நடக்கலை. ஆட்களை நிறையா சேர்த்துன்னு வந்து இன்னும் என்ன அளவு முடியுமோ முயற்சி பண்ணி சங்கிலியெல்லாம் போட்டு யானையெல்லாம் கட்டி இழுத்து பார்த்தார். எதுக்குமே தேர் அசையலை. இப்படி ராஜா முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு ஒவ்வொரு முயற்சியிலையும் தோல்வி அடைஞ்சு 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் ஆயிடுத்து. தேர் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நகரலேன்னு ராஜாவுக்கு ஒரு கவலை வந்துடுது. அப்படி இருக்கிறத ஒரு வயசான ஒரு அந்தணர் மாரி ஒருத்தர் வந்து நின்றுண்டு, மன்னரே, இதுக்கு வந்து இந்த கொண்டி வந்தால் தான் தேர் ஓடும், கொண்டி வந்து ஒரு நாட்டியம் ஆடணும், ஆடினா தான் இங்கே தேர் ஓடும் அப்படின்னு சொல்லிடுறார். அப்படியா, கொண்டி வந்தால் தேர் ஓடுங்கிற அதையும் பார்த்துருவோம். உடனே குதிரையில் படைகளை அனுப்பி ஆட்களை அனுப்பி அவளை கொண்டியை உடனே கூட்டின்னு வாங்க அப்படின்னு சொல்கிறா. அவள் அன்றைக்கி தேருங்கிறது காதில் அவளுக்கு எண்ணி வாய்க்கணக்காகவே தெரியும், இன்றைக்கி தேரோட்டமாச்சே தியாகராஜா, உன்னை பாமாட்டேன், நான் உன்னை பார்த்து தான் உன்னிட்ட டான்ஸ் ஆடி தான் என் உயிரை மாற்றிப்பேங்கிற மாரி அவள் ஒரு சபதத்தில் எடுத்துக்கிறாள். ஒரு சபதத்தில் இருந்தாலும் அப்படியே போய் எல்லோரும் போய் கதவை திறந்து விட்டு ராஜா உங்களை தேர் இதுக்காக கூட்டின்னு வர சொன்னார், நாட்டியம் ஆடணுமான்னு. குஷி தாங்களா, ஆரூரா தியாகேசா, என்னோட நான் சொன்னது நிறைவேற்றிட்டேடாப்பா தியாகேசா ஆரூரான்னு அலறிண்டு உழுந்து அடிச்சுட்டு ஓடி வந்தாலும் தேருக்கு அழைச்சிட்டு வந்தாலும். வந்தோன்னே தியாகராஜாவை பார்த்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி ஆரூரா தியாகேசான்னு சொல்லி அவ்வளோ அற்புதமாக நடனம் ஆடினாலும் ஆரூரா தியாகேசான்னு சொல்லிட்டு மேலே ஏறி இப்போ ஓட்டணும் தேருன்னொன்னே தன்னை அறியாமல் அவ்வளோ ஆட்டம் ஆடினோன்னே ஒரே பக்தர்களுக்கெல்லாம் வெள்ளம் எல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருந்தாலும் அந்த கொண்டியும் வந்துட்டாளே அப்படின்னு. கொண்டி ஒரு ஆத்ம பக்த, அப்படியே ரத்தத்தில் ஊறினது பக்தி. ஓடிட்டு திடீர்னு வந்து தேருக்கு கீழே அடி வழியாக ஏறி கிடு கிடு கிடுன்னு மேலே போயிடுறா. மேலே போய் அங்கே நின்று ஆரூரா தியாகேசான்னு கத்துறா. இப்போ ஓட்டலாமா, அந்த கொண்டி வந்துட்டா, டான்ஸ் ஆடிட்டா, உடனே நீங்கள் தேரை இழுங்கன்னு சொன்னா தேர் இழுத்தோன்னா ஆரூரா அப்படின்னா அப்படி அசைஞ்சு ஆடி நகர்ந்து தேர் நகர ஆரம்பிச்சுட்டான். ரொம்ப குஷி, ஆரூரா தியாகேசான்னு அவன் நின்று கத்திண்டு நான் சொன்ன சத்தியம் பண்ண மாதிரி தியாகராஜா தேர்லேருந்து கீழே குதிச்சு தான் உயிரை மாச்சுன்னுட்டாலும். அவர் பக்திக்கு எடுத்துக்காட்டு யாரை சொல்லணும்னா கொண்டியை சொல்லலாம். இது படிக்கப்பட்ட செய்திகள் வழியாக வந்தது தான் இது. இது நானே இட்டுக்கட்டு சொல்கிறது இல்லை, சொல்ல முடியாது. சுவாமி காரியங்கள் நம்ம எதுவுமே போய் சொல்லக்கூடாது. அதேமாரி பக்திக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா கொண்டி தான். இன்றைக்கி அந்த கொண்டி ஒரு சாதாரண ஒரு தொண்டனா, அடிமட்ட தொண்டனாக இருந்துட்டு சுவாமிக்கு பூ தொடுத்து கொடுத்த தொண்டனை அம்பாளாட்டம் தன் பக்கத்துலேயே கொண்டியை தியாகராஜா வச்சுன்னுட்டாருன்னா அவரோட பக்திக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. கொண்டி அம்மா மாரி கொண்டி தாயாராட்டம் எல்லாரும் தியாகராஜாட்ட முழு அளவு பக்தி செலுத்தணும். அவர் கேட்போருக்கு கேட்கும் வரங்களை எல்லாம் தரக்கூடியவர். எனக்கு தெரிஞ்ச அளவில் கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லியிருப்பேன், குறைகள் இருக்கலாம், ஆனால் தவறுகள் இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோடய கருத்து. எல்லோரும் தியாகராஜா வழிபடுமும் கொண்டி அம்மனையும் நினச்சிப்போம். அவளோட பக்தியாட்டம் நம்மளும் ஆத்மார்த்த பக்தி எல்லாருக்கும் இருக்குது, நிறையா இல்லைங்கிற நம்மளும் அடையணும், கொள்ளணும். தியாகராஜாவோட பேரருள் நம் அனைவருக்கும் கிடைக்க அந்த காலை வேளையிலே சனிக்கிழமை புரட்டாசி சனி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல தியாகேச பெருமானை வேண்டி விரும்பி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மனதார எல்லோருக்காகவும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
உங்கள் அறிவிப்பாளர் ராமசாமி, மைக் அனௌன்சர், ஆழித்தேர், திருவாரூர். ஆரூரா தியாகேசா. எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் வாழ மீண்டும் ஒரு முறை உன்னை மனதார கொண்டியம்மா தாயாரையும் கமலாம்பா நீலோத்பலாம்பா சமேத தியாகராஜ சுவாமியையும் வன்மீகநாதரையும் புற்றிடம் கொண்டாருங்கிற வன்மீகநாதரையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆரூரா தியாகேசா. குற்றம் குறை இருப்பின் மன்னிக்கவும்.